வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு எங்களுடைய மதிய சாப்பாடு தான் வந்து பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோன்னா, மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். பாருங்கள், மட்டன் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த மட்டனை வந்து அம்மா தான் வந்து சுத்தம் பண்ண போகிறாங்க. இப்போ நான் வந்து குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ண போகிறேன். இந்தாம்மா, நீ சுத்தம் பண்ணிட்டு வந்துடுறியா? சுத்தம் பண்ணிட்டாமா.
பாப்பா வந்திருக்கா?
ஆ, பாப்பா வந்து ஊர்லேருந்து நம்ம வீடியோ எடுக்கையும் பாப்பா வந்து பார்க்குது என்ன பண்ணுறாங்கன்னு.
ஹாசினி,
ஹாய்.
ஹாய்,
ஹாய்.
என்ன பண்ணுறீங்க? ஊசி மிட்டாயா?
சுமாண்டிகா மூசி உத்தாய்.
ஆ சரிம்மா. அம்மா, ஏம்மா வெளில வந்துட்டீங்க?
ம் கரண்ட் இல்லை. கரண்ட் இல்லைன்னா வீட்டில் இருக்க முடியாது, வேர்த்து ஊற்றும். அதனால வந்து வெளியில வந்துட்டேன்.
ம்
இங்கே வச்சு காத்தோட்டமாக இருக்கும். ஃப்ரீயாக நம்ம எல்லாமே கட் பண்ணிட்டு உள்ளே போய் குழம்பு தாளிச்சிடலாம்.
ம் வெட்டுங்க வெட்டுங்க.
கரண்ட் இல்லைன்னா ஒரு நிமிஷம் கூட இருக்க முடிய மாட்டேங்குது பாப்பா வீட்டில்.
ஆ வெயில்.
அதுவும் இப்போ வெயில் டைம்ல அடிக்கடி கரண்ட் கட் ஆகுது. கட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே வெளியிலே தூக்கி போட்டுட்டோம். ஏன்னா கரண்ட் இல்லைன்னா அப்படி வந்து உட்காந்துக்கலாம் நம்ம. அதனால வெளியில தூக்கி போட்டாச்சு. பசங்களாம் அங்கே பார்த்தீங்கன்னா தொட்டி கட்டிட்டு ஆடிட்டு இருக்காங்க. ஒரு தொட்டில அத்தனை பேர் படுத்திருக்காங்க.
கறியெல்லாம் இப்போ சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியோடு கொண்டு வந்திருக்கேன். இப்போ வேக வச்சுக்கலாம். இந்த வேகப்படுற கறியோட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கணும். அந்த மஞ்சத்தூள் கூட கொஞ்சம் தக்காளியும் வெங்காயமும் போட்டுக்கணும். மூடி வச்சுருவோம்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து கொஞ்சம் டீ வச்சிருக்கிறேன், எனக்கும் அம்மாவுக்கும். டீ வச்சுட்டு தேங்காய் வந்து கீறிட்டு இருக்கிறேன். அம்மா வந்து இப்போ குழம்பு தாளிக்க போறாங்க. மட்டன் வந்து நல்லா வெந்துருச்சு.
பாருங்க, வேக வச்ச கறி நல்லா வெந்து போச்சு. இப்போ இறக்கிட்டு தாளித்து விட்டுக்குவோம். நல்லா வெந்து போச்சு கறி எல்லாம். எண்ணெய் காஞ்சி போச்சு. இப்போ கறி மசாலா போட்டா போட்டுக்கலாம். அதை பெருஞ்சீரகம் சேர்த்துக்குவோம்.
நீ டக்குன்னு போட்டுற எல்லாத்தையும்
பெருஞ்சீரகத்தோட கருவேப்பிலை, வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கணும். வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு நல்லா வ வதங்கிருச்சு. இப்போ அது கூட தக்காளி சேர்த்துக்குவோம்.
அப்படியே கொத்து.
வேண்டாம்.
வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அம்மா தான் தாளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வெயிலுக்கு அதுக்கும் அடுப்புல வந்து உட்கார முடியல, வேர்த்து வேர்த்து ஊத்துது அம்மாவுக்கு. அதனால இப்ப நான் வந்து தாளிச்சு விடுவேன்.
ம். ஹரி, டீ குடிக்கிறியா?
மத்தியானம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போயிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்சு வச்சிருக்கிற மட்டனை வந்து இந்த தண்ணியோடயே சேர்த்துக்கலாம். இங்க பாப்பா, நல்லி எலும்பு. நல்லி எலும்பு தானம்மா?
ம் இது என்ன எலும்புன்னு எனக்கு தெரியுது.
என்ன எலும்புமா அது?
இது இந்த காலோட எலும்பு போல ஒரு நீட்டமாக ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஆ, நான் நல்லி எலும்புங்கிறேன்.
நல்லி எலும்புன்னா இந்த விழா எலும்பெல்லாம் சொல்லுவாங்க போல.
ஆனா பெரிய எலும்பா இருக்கும் ஒண்ணு. அது யாருக்கு வருதுன்னு தெரியல.
ம்
பாப்போம் சாப்பிட்றப்ப.
ம் சேர்த்து இப்ப நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்குவோம். போய் சேர்த்துடலாம்லம்மா?
ம் போய் சேர்த்து விடு. காய் வேறு கறி வெந்து போயிட்டுல, அது சாதம் சேர்த்து கொதிக்க விட்டுக்கிட்டு
ம் ம்
இந்த முருங்கைக்காய் ஒரு கொதி விட்டு முருங்கை அள்ளி போட்டு விட்டுங்க.
சரி பாருங்க, மசாலா வந்து வீட்டிலே அரைச்சி வச்சிருக்கிறோம். அந்த மசாலா தான் இப்போ நான் வந்து சேர்க்க போறேன். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து கலந்து விட்டுறலாம். அது கூட மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா கறி வேக வைக்கும் போதே வந்து சேர்த்துட்டாங்க. அதனால இப்போ வந்து நான் உப்பு சேர்க்கலை. இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்க, குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ வந்து நான் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு வந்து கழுவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதையும் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். மட்டன் குழம்புல வந்து முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்து வச்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைங்களுக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும் உருளைக்கிழங்கு. அதனால தான் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். எல்லாமே வந்து நல்லா வேகட்டும்.
பாப்பா பாப்பி ஜாலியா இருக்கு. ஏ வேகமா ஆட்டி விட்டுறாதீங்க, கீழே விழுந்துரும். ஹரி விட்டுரு.
அண்ணா விடு. இல்லம்மா ஆட்டல, நீ ஆடு. வைக்கணுமா? ஏய் நீ கையெடுறா, நீ கையெடு, நீ இறங்க அப்பதான்.
பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. அது கூட வந்து மட்டன், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாமே வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சிருக்கிறேன், தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து கொதிக்கட்டும். தேங்காய் சேர்த்து குழம்பு வந்து கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக வந்து புதினாவும் கொத்தமல்லி தலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி தழை வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டோம்னா குழம்பு வந்து நல்லா வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து அம்மா இந்த மாதிரி தான் வந்து போடுவாங்க. லாஸ்ட்டாக தான் வந்து புதினாவும் கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்குவாங்க. இப்போ அம்மா சொன்னது மாதிரியே தான் வந்து நான் சேர்த்துருக்குறேன். பாருங்க, சூப்பரான மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இறக்கிடலாம். குழம்பு வச்சு முடிச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து அடுப்பில் வச்சுருக்கிறேன். நான் ஏன் சின்ன பானையில் வச்சுருக்கிறேன்னா காலையில் வடித்த சாதம் வேற இருக்குது, அதனால தான் வந்து கம்மியாக வந்து வச்சுருக்கிறேன். சாப்பாடு எல்லாமே வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். செஞ்சுட்டு எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டோம். குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதுதான் இன்னைக்கு எங்களுடைய மதிய சாப்பாடு. இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.